என்னம்மா, என்ன? ஏன் பதற? ஏம்மா ரெக்கையை விரிச்சுக்கிட்டு ஏன் பதற? நான் எங்கேயும் போகல. இந்த இங்கே பக்கத்தில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரேன். அத்தாடி, நான் எங்கேயும் போகல. உனக்கு என்ன? எங்கேயும் போகலம்மா. இருந்துக்குங்க. இந்த அண்ணன் இருக்கேன், அம்மா இருக்காங்க, இருங்க. ஆ இருக்கா இல்லை, அப்புறம் என்ன பயப்படுற? இருந்துக்குங்க, நான் இந்த வந்துடுவேன். ஊரில் பாரு, காமாட்சியை பாரு, மேலே காமாட்சியை பாரு, விட்டு போயிடுன்னு மேலே ஏறி வரான். காமாட்சி மேலே ஏறி வரா அவர் அங்கே இருக்காரு. காமாட்சி ஏமா கொத்திப்படாத, நீ ஒரு பக்கம் கொத்தக்கூடாது. ஏமா ஏமா பதறக்கூடாதே. நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன். நான் இங்கே தான்மா இருக்கேன், எங்கேயும் போகலம்மா. ஏன் ரெக்கைய ரெக்கைய தூக்குற? விட்டுட்டு போயிருவேன்னு பயப்படுறியா? விட்டுட்டு போகலம்மா. ஆ விளையாண்டுக்கிட்டு இருக்கேன் நான். இங்கே போயிட்டு ஓடியாந்துறேன், போயிட்டு வந்துடுவேன்ப்பா. ஆ அப்படி விளையாடிக்கிட்டு இருக்க, அப்பா போயிட்டு ஓடியாந்துறேன்.
பொறுப்புதுன்னு தானே சொல்லுவாங்க.
பாலு வீட்டாளுங்களோட நீ அவங்கள நெருங்கி
7 மணிக்கு இணைந்து வழங்குவோர் உங்கள் லலிதா ஜுவல்லரி, இப்பொழுது ராஜபாளையத்திலும்.
தலையை
இப்ப நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்க போறேன்.
எதுவா இருந்தாலும் தயங்காம கேளுங்க. ஆறுடைய பங்கு அமுதா கவிதாவின் பதில் என்ன?
ஏன் நீங்க மூணு பேரும் ஒரே வீட்டுல சேர்ந்து வாழக்கூடாது?
இருந்துக்க, அதை வந்துடுறேன்.
கடற்கரை செய்யும் பொய் சத்தியம். போன்ல பேசினது யாருன்னு உங்களுக்கு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணுங்க.
இருந்த வந்துடுறேன் வந்துடுறேன். இருங்க ரெண்டு பேரும்
ஐயோ,
இருங்க.
சும்மா எதையாவது உளறாதீங்க.
அப்பா நீங்கள் போயிட்டு ஓடியாந்துறேன்.
ஜெயில்ல அவருக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம், கை கலப்பு, அடித்தடின்னு நடந்திருக்கு.
போயிட்டு ஓடியாந்துருவேன்.
இன்னும் அந்த டென்ஷன்ல தான் இருக்கீங்க.
போனதும் ஓடியாந்துறேன்.
அந்த ஆத்திரத்துல தான் பேசுறீங்க.
இல்ல.